அகல்யாவிடம் தேவி சொல்லிவிட்டார், அம்மா, இந்த காலத்துக்கு வீட்டுக்கு வந்து பெண் பார்க்கறதெல்லாம் வேண்டாம், எங்கேயாவது கோவிலுக்கு வர சொல், பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைனா அப்படியே விட்டுடலாம், என்ன சொல்ற என்று சொல்லினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா பிரமிப்புடன் பார்த்தாள். இந்த காலத்தில் தான் எவ்வளவு விவேகமாக இருக்கிறார்கள் பெண்கள் என்று அவள் யோசிக்க ஆரம்பித்தாள். சரி, என்னைக்குன்னு சொல்றது? ஏன் அவங்க சொல்லலையா? எதிர்கேள்வி கேட்டாள் மகள் என்றுதான் சொல்ல வேண்டும். நாம சொன்னா அன்னைக்கே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி, அடுத்த வாரம் சனிக்கிழமை சாயங்காலம் கோவிலுக்கு வர சொல்லிவிடு என்று சொன்னால் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்னைக்கு எனக்கும் லீவு இருக்கும் சொல்லிவிட்டு விறுவிறுவென வெளியே சென்று வண்டியை எடுத்து கிளம்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அகல்யாவிற்கு தன் மகள் மட்டுமா, இல்லை எல்லா இளைஞர்களும் இப்படிதானா என்று ஆச்சரியமாக இருந்தது. நம் காலத்திலேயே ஓரளவு முடிவு எடுத்து செய்யும் அளவுக்கு வந்துவிட்டோம். இருந்தாலும் இன்றைய வளர்ச்சி அபரிமிதமாய் இருக்கிறது என்று அவள் யோசித்தாள். இது நல்லதுக்கா என்றும் யோசித்தாள். என் அம்மா கூட எனக்கு சுதந்திரமாக தன் முடிவு எடுக்க விட்டாள். என் வாழ்க்கை, படிப்பு எல்லாமே என் இஷ்டப்படிதான் நடந்தது. ஆனாலும் இயற்கை என் கணவனை பிரித்து விட்டதே என்றுதான் சொல்ல வேண்டும். தேவி பிறந்து நான்கு வருடங்கள் இருக்குமா? அலுவலகம் சென்றவனை வெறும் உடலாக தான் வீட்டுக்கு எடுத்து வந்தார்கள். அவள் நல்ல வேளை, பெற்றோர் எனக்கு கொடுத்த உரிமைகள் என்னை நல்ல உத்தியோகத்தில் உட்கார வைத்திருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சமாளித்து விட்டோம். இவளுக்கு இருபத்தி மூன்று வயதும் ஆகிவிட்டது. இப்பொழுதாவது ஒத்துக்கொண்டாளே. பையனும் தெரிந்தவன்தான். குடும்ப நண்பர்கள் என்பதால் பெரிதாக எதிர்பார்ப்பு இருக்காது. இவள் ஒத்து வருவாளா என நினைத்த போது ஒத்துக்கொண்டதே பெரிய விஷயம். இருந்தாலும் சம்பிரதாயம் என்று ஒன்று இருக்கிறதே என்றுதான் சொல்ல வேண்டும். கோயிலில் ரகுவும் தேவியும் அறிமுகப்படுத்தி கொண்டு நன்கு பேசிக்கொண்டு இருந்தார்கள். தேவியை விட ரகு இயல்பாய் இருந்தான். ஆண்டி என்று அவனே இவளிடம் பேசி பின்பு தேவியிடம் ஹலோ என்று கை குலுக்கியது இவளுக்கு இதமாக இருந்தது. ரகுவின் அம்மாவும் இவளுடன் பணிபுரிந்து கொண்டிருப்பதால் ரகுவின் அப்பாவையும் அழைத்து கொண்டு மூவரும் தனியே கோவில் பிரகாரத்தை சுற்ற ஆரம்பித்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவர்கள் இருவரும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு வரும்போது அகல்யா தன் மகளின் முகத்தை கூர்ந்து கவனித்தாள். தேவியின் முகத்தில் எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பை ஆண்டி என்று ரகு அவளிடமும் தேவியிடமும் பை என்று சொல்லி விடை பெற்று சென்றார்கள். மகள் என்ன நினைக்கிறாள் என்ற யோசனையில் நின்று விட்டாள். அப்படியே நின்று கொண்டிருந்தவளை உலுக்கி கார் எடுத்துட்டு வர்றேன், இங்கேயே நில்லு என்று தேவி சொன்னவுடன் தான் நிகழ்காலம் இவள் நினைவுக்கு வந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு வாரம் ஓடிவிட்டது. மகள் ஏதாவது சொல்லுவாள் என எதிர்பார்த்திருந்த அகல்யாவுக்கு அவள் எதுவும் பேசாதது உறுத்தலாகவே இருந்தது. ஒரு நாள் வேலைக்கு கிளம்ப ஆயத்தமானவளை நிறுத்தி, தேவி, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க என்று கேட்கவும், எதைய என்று தேவி திரும்ப கேட்க அதிர்ந்து நின்றவள், ரகுவை பத்தி தான் நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கன்னு அவங்க கிட்ட சொல்ல வேணாமா என்று சொன்னாள். அலுத்து கொள்வது போல முகத்தை வைத்து கொண்ட தேவியை பார்த்து அகல்யாவுக்கு மனசு பதறிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏமா, உனக்கு ரகுவை பிடிக்கலையா என்று கேட்டாள். அதெல்லாம் ஒண்ணுமில்லம்மா, அப்புறம் ஏன் பதில் சொல்ல மாட்டேங்கிற என்று கேட்டாள். ஒரு பெருமூச்சுடன், அம்மா, ரகு நல்லவன் தான், நல்ல பிரில்லியண்ட், ஆனா அவனுக்கு என்ன குறைச்சல், நல்ல வசதி, இத்தனை இருந்தும் கல்யாணமான உடனே வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்றான். ஏன் அவன் திறமைக்கு இங்க வேலை இல்லையா சொன்னேன், ஆனா காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறான். சொல்லிவிட்டு சரிம்மா நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சிறிது நேரம் அப்படியே நின்றுவிட்ட அகல்யா கொஞ்சம் தெளிவு பெற்றவளாய் ரகுவின் வீட்டுக்கு சென்று அவன் அம்மாவை அழைத்து கொண்டு அலுவலகம் செல்லலாம் என்று தீர்மானம் செய்தவள் காரை எடுக்க சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாலை வீடு வந்த தேவிக்கு வீட்டில் ரகுவும் அவனின் பெற்றோர்களும் இருப்பதை பார்த்து வியந்தவள், ஹலோ அங்கிள், ஹாய் ஆண்டி என்று சந்தோஷமாக சொன்னவள் ஹலோ ரகு என்று அழைத்தாள். அவளின் குரலில் இருந்த குலைவு மகளின் மனதை அகல்யாவுக்கு உணர்த்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். ரகுவின் அம்மா தேவி, போய் கை கால் கழுவிட்டு வா, நாம எல்லாம் வெளியே கிளம்புறோம் என்றவளுக்கு தேவி இப்ப வந்துகிடுகிறேன் என்று வேகமாக உள்ளே சென்றாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவர்கள் நால்வரும் கொடிசியா வளாகத்தில் காரை ஒதுக்குப்புறமாக நிறுத்திவிட்டு ரகுவையும் அவன் அப்பாவையும் அகல்யாவையும் முன்னர் நடக்கச் சொல்லிவிட்டு ரகுவின் அம்மா மெல்ல தேவியின் கையை பிடித்து கொண்டு, தேவி, உனக்கு ரகுவை பிடிச்சிருக்குல்ல என்று கேட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். தேவி மெல்ல தலையாட்டினாள். இப்போ உன் கவலை என்ன? அவன் வெளிநாடு போகக்கூடாது அப்படிதானே? சடாரென திரும்பி ரகுவின் அம்மா முகத்தை பார்த்தவள், தான் அப்படி சொல்லல, அங்கேயே போய் செட்டில் ஆகக்கூடாது அப்படின்னு சொன்னேன் என்று சொன்னாள். கொஞ்சம் நில்லு, உண்மையை சொல்லு. உன் அம்மாவை தனியாக இருப்பாங்க அப்படின்னு தானே பயப்படுற என்று கேட்டாள். உண்மைதான் ஆண்டி. அம்மா என்ன எப்படி தனியாக வளர்க்க கஷ்டப்பட்டு இருப்பாங்க. நான் மட்டும் அவங்கள தனியாக விட்டுட்டு வெளிநாட்டில் போய் வாழணும்னு ஆசைப்படுறது பெரிய துரோகம் இல்லையா என்று சொன்னாள். மெல்ல அவள் முகத்தை நிமிர்த்தி, இங்கே பாரு, உங்கள் அம்மா நீ பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து எனக்கு பழக்கம். எங்களை நம்பு. ரகு தன்னுடைய படிப்புக்கு ஒரு அங்கீகாரம் வெளி உலகத்திலையும் கிடைக்கும்னு மட்டும்தான் ஆசைப்படுறான். மற்றபடி தன்னுடைய வாழ்க்கை இந்தியாவில் தான் இருக்கும்னு விரும்புகிறான். அப்படி எதிர்காலத்தில் அங்கேயே வாழணும்னு அவன் ஆசைப்பட்டா நீ உன் குழந்தை குட்டிகளோட இங்கே வந்துடு. இங்கே நானும் உங்கள் அம்மாவும் காத்துக்கிட்டு இருப்போம் என்று சொன்னாள். சொன்னவளின் தோளில் மெல்ல சாய்ந்து கொண்டாள் தேவி என்றுதான் சொல்ல வேண்டும். அவள் கண்களில் மெல்லிய நீர்த்திவளைகள் உருண்டோடின. என்றான் என்றாள்.